எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. எழில் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க இந்துமதியை அமுச்சு வச்ச அந்த ரவுடி. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம மனோகரி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த அசிஸ்டண்ட்டுக்கு. டேய் எங்கடா இருக்க? மேடம் எனக்கு என்ன மேடம், எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்த வேலை எதுவும் இருக்கா? என்னது அடுத்த வேலையா? நீ பண்ணி வச்ச வேலை ஏற்கனவே வந்து எங்கேயோ லீக் ஆகி மாட்டிக்கிச்சு போல இருக்கு. நீ மாட்டிக்கிட்டடா. நான் ஏகப்பட்ட வேலை வந்து பண்ணியிருக்கேன் மேடம். அப்படி இருக்கும்போது எந்த விஷயத்தில் வந்து மாட்டிக்கிட்டேன்? நீங்கள் எந்த விஷயத்தில் மாட்டிக்கிட்டேன் எனக்கு என்ன? ஏன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீ மாட்டிக்கிட்ட? என்ன மேடம் சொல்கிறீங்க? எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக சொல்கிறீங்களா? சுற்றி வளைச்சி சொல்லாதீங்கன்னு சொன்னேன். சரி சொல்ல வராங்க அந்த இடத்துல. இந்த மாதிரி எழில்கிட்ட உன்னோட ஃபோட்டோ வந்து காட்டிட்டாங்க. இனிமேட் நீ இங்கே இருக்கவே கூடாது. என் கல்யாணம் முடியிற வரைக்கும் நீ இங்கே இருக்கக்கூடாது. இங்கேருந்து வெளியூருக்கு ஏதாவது போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் அதுக்கு நான் போகணுன்னா அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க. ஏய் என்கிட்ட எதுண்டா பணம் கேட்குற? அதான் அந்த வேலைக்கு வந்து ஆல்ரெடி வந்து பணம் கொடுத்துருந்தேன்ல, ஏதாவது பிரச்சனைனா அந்த காசில் தான் நீ வந்து கழிச்சுக்கணும். அதை விட்டுட்டு என்கிட்டலாம் பணம் கேட்டுகிட்டு இருக்க. உன்னை சேவ் பண்ணிக்கணும்னா பார்த்துக்கப்பா, நான்லாம் பணம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஓ என்கிட்டயும் உன் வேலையை காட்டுறியா? மேடம் என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதுல்ல, நீங்கள் எப்படி எனக்கு பணத்தை மூட்டை மூட்டையாக தரீங்கன்னு மட்டும் பொறுத்து வந்து பாருங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல அந்த ரவுடி வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மனோகரியோட அசிஸ்டண்ட்டு. அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு எழில் வேலை பார்க்குற இடத்துக்கே வந்து போகிறாங்க. அங்கே தானே மனோகரியும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எழில் வந்து யார் யார்கிட்டயோ வந்து என்னென்னமோ கேட்டுட்ருக்காங்க. அந்த ரிப்போர்ட்லாம் பார்த்து இதை இதை செஞ்சிட்டிங்களா வச்சிட்டிங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறப்ப அவங்க கண் முன்னாடி வந்து மனோகரி வந்து நிற்கிறாங்க. எழில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், பிஸியாக இருக்கான். எழில் கண்ணில் மட்டும் அவன் படாமல் அவன் மட்டும் வெளியூர் போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இனிமேட்டு பிரச்சனையே இல்லை, என் வாழ்க்கையில எல்லாம் நிம்மதி சந்தோஷந்தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சுடர் வேற இந்த கல்யாணத்தை எப்போ நிப்பாட்டணும் எப்போ நிப்பாட்டணும்னு யோசிக்கிறா. அவளுக்கு லட்டு போல் இந்த விஷயம் வந்து அமையிற மாதிரி ஆயிடுமே என் கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறதுக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மனோகரியோட அசிஸ்டண்ட் வந்து நேரடியாக வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துக்கு. லெஃப்டில் திரும்பி பார்த்தா மனோகரி வந்து எழில் வந்து இன்னமும் அந்த பேப்பரை பார்த்துட்டு இருக்குது, தெள்ள தெளிவாக பார்க்குறாங்க. இவன் என்கிட்ட பேசுகிறத மட்டும் எழில் பார்த்தான் அப்புறம் அவ்வளோதான், அதுக்கப்புறம் கல்யாணங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை, என்னையே வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சுருவாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு ரூம்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம மனோகரி அவசரப்பட்டு அந்த ரூம் கதவை சாத்தும் போது சரியாக வந்து சாத்தலை, லைட்டாக வந்து திறந்துருக்கு. அந்த இடத்துல மனோகரி வந்து பேசுகிறாங்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, இங்கே வந்துக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன தெரியுதுடா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. மேடம் என்ன தெரியுதுன்னா, நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தீங்கன்னா நான் மாட்டுக்கேன் ஊருக்கு போயிட்டு போயிடுவேன். பணமே கொடுக்காம இங்கேருந்து போக போவேன்னா எப்படி மேடம் என்னால் போக முடியும்? என்னடா பணம் கேட்டு மிரட்டுறியா? மேடம் நான் எங்கே மேடம் மிரட்டுறேன், அதெல்லாம் இனிமேட்டு தான் நீங்கள் கொடுக்கலன்னா தான். நான் என்ன எழில் சார்கிட்ட இப்போ கண்ணுக்கு நேராக இது எல்லாம் செஞ்சது மனோகரி நான் சொல்ல போகிறேன், பார்த்துக்கோங்க மேடம். அப்பது மாதிரிலாம் நான் சொல்லி ஊரை விட்டு போக சொல்கிறீங்க. நான் வந்து நல்லபடியாக தங்கணும்னா எனக்கு ஒரு பத்து லட்சமாவது கைக்கு வந்து செலவுக்கு வந்து வேணும்ல, அது தீர்ந்ததுக்கப்புறம் தான் மேடம் அடுத்தது நான் கேட்பேன். அது வரைக்கும் நான் உங்களை தொந்தரவே பண்ண மாட்டேன். என்னடா நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லை மேடம், நான் வந்து உள்ளே போகிறத நினச்சி எனக்கு கவலையே இல்லை. எனக்கு போர் அடிச்சிச்சுன்னா நான் அப்பப்போ போயிட்டு வர இடம் தான். ஆனால் உங்களுக்கு இத்தனை வருஷம் கனவு எழில் அவர் கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லை.
அப்படி இருக்கும்போது நான் கல்யாணத்தில் நடக்கும்போது பிரச்சனை பண்ணிடுவேன், நீங்கள் எனக்கு பணம் தாங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். உங்கள் பிரச்சனையினால தான் நான் வந்து மாட்டினேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் தான் என்னை காப்பாற்றுறதுக்கு பண உதவி கொடுத்து என்னை வெளியூருக்கு அனுப்பிச்சி வைக்கணும். அதை விட்டுட்டு நான் போகணுன்னா என் கை காசு செலவு பண்ணிகிட்டு இருக்கிற சொல்கிறீங்களா? என்கிட்டலாம் பணமே இல்லை அப்படின்னு மனோகரியோட அசிஸ்டன்ட் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தூரத்தில் வந்து அந்த கதவை வந்து லைட்டாக திறந்துருச்சு போல இருக்கு. மனோகரி அப்படி யார்கிட்ட வந்து கோவமாக பேசுகிறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மனோகரி வந்து அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்க. வேக வேகமாக வராங்க. எழில் வரதை தூரத்துலேருந்து கண்ணாடியிலேருந்து பார்த்துட்டாங்க மனோகரியோட அசிஸ்டன்ட். டக்கு டக்குன்னு வந்து போயிட்டு யார்கிட்டயோ ஃபோனில் வந்து பேசுகிற மாதிரி ஒரு பத்து அடி தாண்டி வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து யார்கிட்ட மனோகரி பேசிகிட்டு இருக்குன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல அந்த அசிஸ்டண்ட்டை பார்த்துட்றாங்க. ஏய், இவன் தானே வந்து காலையில் வந்து அதிகாரிங்க ஃபோட்டோ வந்து கொடுத்தாங்க, இவனை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. எழில வந்து யதார்த்தமாக திரும்பி பார்த்தோன்னே இவர் எதுக்கு நம்மளை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி தற்செயலாக ஓடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த இடத்துல மனோகரியோட அசிஸ்டண்ட் குடுகுடுன்னு எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. நம்ம எழில் வந்து பின்னாடியே துரத்த போகிறாரு. பிடிப்பாரா இல்லையான்னு சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.